Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கஸ்டமருடைய அவசரமான ஆர்டர். அவங்க ரெகுலர் கஸ்டமர். அவங்க எனக்கு தேவைக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரெகுலராக நம்மக்கிட்ட கேட்குற கஸ்டமருக்காக தான் இதை கொடுக்குறோம். ஸோ அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, கேரட் ஆயில் சோப்பு ஒரு 2 சோப்பும் அவங்க பேபிக்காக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதே போல் வெட்டிவேர் சோப்பும் பியூர் சாண்டில் சோப்பு. இந்த சாண்டில் சோப்பு என்னென்னா, மைசூர் சாண்டில் சாந்தூர் யூஸ் பண்ணுறவங்க எதுக்காக இந்த சோப்பை யூஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி ஸ்மெல்லு, வேறு லெவலான ஸ்மெல் கொடுக்கும். தென் இது வந்து வெட்டிவேர் சோப்பு. வெட்டிவேர் சோப்பு வந்து ஸ்மெல் அதிகமாக, அதாவது வேர்வை நாற்றம் அதுலேருந்து சூப்பராக கிளியர் பண்ணும். அது நல்ல ஒரு ஹைஜீனிக்கான சோப்பு. ஸோ இந்த 3 சோப்பு தான் நமக்கு இப்போ ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இங்கே பேக்கிங் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ க்யூரிங் பீரியட்லாம் முடித்து அன்மோல் பண்ணியாச்சு. அன்மோல் பண்ணி எடுத்து இன்றைக்கி பேக்கிங் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது முந்தா நாள் அவங்க கேட்டாங்க. அந்த நேரத்தில் அன்மோல் பண்ணாமல் இருந்தேன்றக்காக ஒரு 2 டேஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஸோ இன்றைக்கி அந்த கஸ்டமருக்கு நான் பேக்கிங்கும் பண்ணி கொடுத்தாச்சு.